Friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வெண்டக்காய் சின்ன வெங்காயம் வச்சு ஒரு டேஸ்டியான காரக்குழம்பு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் சின்ன சைஸ் புளி எடுத்து ஊற போட்டுக்கிறேன். கூடவே கல்லுப்பும் சேர்த்துருக்கேன். இது ஒரு 10 நிமிஷமாக நல்லா ஊறி வரட்டும். இப்போ நல்லா ஊறிடுது. அதை நான் இப்போ கரைச்சி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிட்டேன். இது மாதிரி நான் 2 தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். அந்த தண்ணியும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா அதில் நார் ஓடெல்லாம் இருக்கும். ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டால் நல்லது. அடுத்தபடியாக இப்போ நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டாச்சு, இப்போ உப்பு போட வேண்டாம். இப்போ 2 பழுத்த தக்காளி இதிலே போட்டு நம்ம கரைச்சிக்க போகிறோம். இது மாதிரி நம்ம கரைச்சிக்கிட்டால் குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு நல்லா கரைச்சிட்டேன் நான். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு சட்டியை வச்சு அந்த சட்டி ஹீட் ஆனதும் அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும் காரக்குழம்புக்கு, அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். இப்போ எனக்கு சட்டின்றதுனால ஹீட்டாகி வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. நான் இதில் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன், அரை ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் காரக்குழம்பு ட்ரை பண்ணுங்கள். எந்த காரக்குழம்பாக இருந்தாலும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்லேயும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நம்ம அரிசி கழுவின தண்ணியில் நம்ம செஞ்சாக்கா ரொம்ப Healthy. நான் எல்லா சமையலும் அரிசி கழுவின தண்ணியில் தான் செய்வேன். நீங்களும் அதே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது கூட 4-5 பல் பூண்டு அதை சேர்த்துக்கிறேன். பூண்டெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். பூண்டு சேர்த்துட்டு ஒரு 10-12 சின்ன வெங்காயம் அதை சேர்த்துக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு தக்காளி அதை நல்லா புழிஞ்சி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம ஏற்கனவே குழம்பு கரைக்கும் போது தக்காளி சேர்த்துருக்கோம், அதனால் இதில் ஒரு தக்காளி போட்டால் போதும். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன் நல்லா வதங்கி வர்றதுக்கு.
இப்போ கொஞ்சம் வதங்கிடுது. இது கூட வெண்டைக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு 7 வெண்டைக்காய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன் நான். இப்போ நல்லா வதங்கிடுது. இன்னும் கொஞ்சம் வதங்கிறதுக்காக நான் கொஞ்சம் தட்டு போட்டு நான் மூடி வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுக்கிற குழம்பு மசாலாவை எடுத்து நம்ம ஊற்றிக்கிறோம். நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு கொஞ்சம் சுண்டி வந்தால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.